இன்று சனிக்கிழமை மாலை 5 மணி அளவில் kovai Avinashi சாலையில் உள்ள மாநகர காவல்துறை காவலர் மருத்துவமனை நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது. kovai மாநகர ஆயுதப்படை வளாகத்தில் அமைந்துள்ள காவலர் மருத்துவமனையானது கடந்த 1924ஆம் ஆண்டு துவங்கப்பட்டதாகும். இம்மருத்துவமனை துவங்கப்பட்டு 100 ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி kovai மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் வழங்கிய அறிவுரைகளின்படி kovai காவலர் மருத்துவமனையின் நூற்றாண்டு விழா நடைபெற்றது. அப்பொழுது kovai காவலர் மருத்துவமனையின் நூற்றாண்டு விழா கல்வெட்டினை kovai மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் திறந்து வைத்து kovai காவலர் மருத்துவமனையில் சிறப்பாக பணியாற்றி வரும் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ அலுவலர்களுக்கு நினைவு பரிசுகளை வழங்கினார். மேலும் kovai காவலர் மருத்துவமனையில் முன்னர் பணியாற்றிய மற்றும் பணியாற்றி ஓய்வு பெற்ற மருத்துவ அலுவலர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பித்தார். விழாவில் மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் பேசும்போது, காவல்துறையை போன்று மருத்துவத்துறையும் முக்கியமான துறை என்றும், உடல்நிலை பாதிக்கப்பட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு வரும் காவல்துறையினரிடம் kovai காவலர் மருத்துவமனையினர் கனிவோடு நடந்து வருவதாகவும், அவ்வாறு மருத்துவர்கள் கனிவோடு நடப்பதினால் நோயாளிகள் பாதியளவு குணமடைந்து விடுவார்கள் என்றும் kovai காவலர் மருத்துவமனையினரை பாராட்டி பேசினார். நிகழ்ச்சியில் kovai மாநகர ஆயுதப்படை காவல் உதவி ஆணையர் சேகர், வாகன பிரிவு காவல் ஆய்வாளர் ஜெயவேல், ஆயுதப்படை காவல் ஆய்வாளர் கிட்டு, முன்னாள் காவல்துறை அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் ரத்தினம், காவலர் மருத்துவமனை மருத்துவ அதிகாரி டாக்டர் செல்வி, காவலர் மருத்துவமனை மருத்துவ அதிகாரி டாக்டர் உமா, காவலர் மருத்துவமனை மருத்துவ அலுவலர்கள் மற்றும் இருபால் காவல் ஆளுநர்களும் கலந்து கொண்டார்கள்.
இந்த மருத்துவமனை 100 ஆண்டுகள் முடிந்துவிட்டது என்ற செய்தியை ஆயுதப்படை உதவி ஆணையர் சேகர் அவர்கள் ஒரு மாதத்திற்கு முன்பாக தெரிவித்த போது அதை கொண்டாடக்கூடிய வகையில் நாம் ஒரு விழா நடத்த வேண்டும் என்று விரும்பிய போது அந்த அடிப்படையில் இன்றைக்கு இந்த மிக அருமையான விழாவை ஏற்படுத்தி அதில் இங்கே பணிபுரிந்த அலுவலர்கள் எல்லோரையும் அழைத்து கௌரவப்படுத்தி தற்போது பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய மருத்துவர்கள், அலுவலர்கள் அவர்களுக்கும் இது ஒரு மாறாத அனுபவத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இந்த விழா இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. kovai மாநகரை பொறுத்தவரைக்கும் இந்த மருத்துவமனை ஒரு இது, இன்னொன்று நம்முடைய ராமநாதபுரம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட போலீஸ் பாய்ஸ் கிளப் அப்படிங்கிற கிளப். இது ரெண்டுமே பார்த்தோம் அப்படின்னா kovai மாநகரோட அப்கோர்ஸ் PRS kovai மாநகரத்தினுடைய காவல்துறையினுடைய பழமையையும் ஒரு மாண்பையும் எடுத்து சொல்லக்கூடியதாக இருக்கின்றது.
இந்த போலீஸ் பாய்ஸ் கிளப் பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய ஃபவுண்டேஷன் ஸ்டோன் போட்டது முன்னாள் முதலமைச்சர் கே காமராஜ் அவர்கள். அதே போல கட்டி முடித்த பின்பும் அதை திறப்பு விழாவுக்காகவும் முதலமைச்சர் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். இதுல என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டிலே முதல்ல ஆரம்பிக்கப்பட்ட பாய்ஸ் கிளப் இங்கே தான், கோயம்புத்தூர்ல தான். இதுல இன்னொரு சிறப்பான அம்சம் என்ன அப்படின்னா, அந்த பாய்ஸ் கிளப்புடைய எக்ஸ்பென்சஸ்க்காக அந்த காலத்திலே ஒரு ஜிஓ போட்டிருக்கிறாங்க. என்ன ஜிஓ அப்படின்னா, பக்கத்துல ஒரு கார்பரேஷன் உடைய கல்யாண மண்டபம் இருக்குது. அந்த கல்யாண மண்டபத்திலிருந்து வரக்கூடிய வருமானத்துல ஒரு பகுதி இந்த போலீஸ் பாய்ஸ் கிளப்புடைய செலவுக்காக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி, அதாவது ஒரு தொலைநோக்கு பார்வையோட ஒரு இன்ஸ்டிடியூஷன் ஆரம்பிச்சா மட்டும் போதாது, அது நிலையா நிலைச்சிருக்கிறதுக்கு தேவையான அந்த life line, financial life line அதை பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த தொலைநோக்கு பார்வை அப்படிங்கிறது இன்னைக்கு kovai மாநகரம் அதனால பயன்பெற்றிருக்கின்றது. அதே போல நம்முடைய காவலர் மருத்துவமனை இன்று ஒரு நூறாண்டு காலம் முடித்து இன்னும் அதே பழமையுடனும் அதே நேரத்தில் இன்று காவலர்களுக்கு தேவையான அடிப்படை மருத்துவ சேவையை செய்யக்கூடிய வகையிலும் இருக்கின்றது என்பது மிகவும் மகிழ்ச்சியான விஷயம். இங்கே வரக்கூடிய மருத்துவர்களும் சரி, அலுவலர்களும் சரி, எந்த அளவுக்கு ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடு செயல்படுகிறார்கள் என்பதை நாம் இந்த மருத்துவமனைக்கு வரக்கூடிய காவலர்கள் மற்றும் காவலர் குடும்பங்கள், முன்னாள் காவல் அதிகாரிகள் இவர்களுடைய எண்ணிக்கையை வைத்தே நாம் சொல்லலாம். குறிப்பாக காவல்துறையில் பணிபுரியக்கூடிய காவலர்களுக்கு பணி காரணமாக, பணியினுடைய இயற்கையின் காரணமாக பலவித நோய்கள், குறிப்பாக ஸ்ட்ரெஸ், அதனால் வரக்கூடிய தொடர்புடைய நோய்கள், டயபெட்டிக் இது போன்ற நோய்களுக்கு அது ஆரம்பத்திலே நாம கவனிக்கல அப்படின்னா அது ஒரு லைஃப் த்ரெட்டனிங்காக முடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஆரம்பத்திலே வருமுன் காப்போம் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும், வந்த பின்பும் ஆரம்ப கட்டத்திலே நாம அதுக்கு உரிய ஒரு சிகிச்சை எடுக்கும்போது அந்த நோய் கட்டுக்குள் இருக்கின்றது. முக்கியமா டயபெட்டிக் போன்ற சைலண்ட் கில்லர் அது மாதிரியான நோய்களுக்கு இந்த மருத்துவமனை இருப்பது எவ்வளோ ஒரு பெரிய ஒரு சேவையாக இருக்கின்றது.
நான் கூட கடந்த 2 வருடங்களில் பலமுறை இந்த மருத்துவமனைக்கு வந்து மருத்துவர்களிடமும் அலுவலர்களிடமும் உரையாடி இருக்கின்றேன். எல்லாருமே ரொம்ப ஒரு பண்போடு, ஒரு மருத்துவ சேவை என்பது எப்படி ஒரு அணுகுமுறை இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணமாக இங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்களும் செவிலியர்களும் மற்ற அலுவலர்களும் இருப்பது உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ஏன்னா காவல்துறையில பணியில ஒரு பக்கம் பப்ளிக் வந்து வரக்கூடியவங்க அவங்களுடைய பிரச்சனையின் உச்சகட்டத்துல காவல் நிலையத்திற்கு வர்றாங்க. இன்னொரு பக்கம் குற்றவாளிகள் பார்த்தோம் அப்படின்னா ஏதோ ஒரு காரணத்திற்காக அவங்க நார்மலா இருக்கக்கூடிய பொதுஜனங்கள் கிடையாது. அவங்க அதில் மாறுபட்டு கொஞ்சம் மன அளவிலோ அல்லது வேறு ஏதாவது காரணத்திற்காகவோ குற்றம் செய்யக்கூடிய ஒரு நிலையிலிருந்து அவர்களை காவலர்கள் கையாளுகின்றார்கள். ஸோ ஒரு பக்கம் அதிகபட்ச பிரச்சனையோடு வரக்கூடிய மக்கள், இன்னொரு பக்கம் ஒரு அப்நார்மல் பர்சனாலிட்டிஸாக இருக்கக்கூடிய குற்றவாளிகள். இந்த ரெண்டு பேரையும் டீல் பண்ணும்போது இயற்கையாகவே மன அழுத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னும் சொல்ல போனா காவல்துறை ஒரு கட்டுக்கோப்பான ஹைரார்கிக்கல் ஆர்கனைசேஷன் அப்படிங்கிறதுனால இன்னும் பணிச்சுமை ஒரு பக்கம் இருந்தாலும் அதற்கு உரிய ஒரு பாங்கான செயல்பாடுகள் இருப்பதற்கு வாய்ப்பு குறைவு, பல்வேறு காரணங்களுக்காக. அப்படிப்பட்ட சூழலில் காவலர்கள் வீட்டில் ஃபேமிலியோட சப்போர்ட்டு, அதே போல இது மாதிரியான உடல் ரீதியாக பிரச்சனைகள் வரும்போது மருத்துவமனைக்கு வந்தால் அவர்களிடம் பண்போடு அன்போடு பேசி, ஏன்னா டாக்டர்ஸ் பேசுறதுலே 50% நோய் சரியாயிடும். எப்பவுமே காவல்துறையையும் மருத்துவத்துறையும் ஒப்பிடுவது உண்டு. ஏன்னா ரெண்டுமே வந்து 24/7 வேலை பார்க்குறது. நமக்கு நேரங்காலம் அப்படிங்கிறது கிடையாது. காலையில் 7 மணிக்கு வேணாலும் பிரச்சனை வரலாம், நைட் 2 மணிக்கு வேணாலும் பிரச்சனை வரலாம். பிரச்சனை வந்தால் போய் தான் ஆகணும். நான் வந்து 6 to 6 தான் வேலை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி மருத்துவர்களும் சொல்ல முடியாது, காவல் அதிகாரிகளும் சொல்ல முடியாது. அப்போ இந்த 24 மணி நேரம் வேலை பார்த்து நேரகாலம் தெரியாமல் வேலை பார்த்து இருக்கக்கூடிய இரண்டு துறைகள், இந்த இரண்டு துறைகள் மட்டும்தான் அடுத்தவர்களுடைய பிரச்சனையை முழுமையாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சக்தி உடையவர்கள். இந்த ரெண்டு துறையிலுமே பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய மக்கள்கிட்ட நல்லா பேசினாலே பாதி பிரச்சனை முடிஞ்சு போகும். காவல்துறையிலேயும் அதே போலதான் வரக்கூடிய பிரச்சனையோட வரக்கூடிய நபர்களை உட்கார வச்சு அவங்கள ஆசுவாசப்படுத்தி என்ன பிரச்சனை அப்படிங்கிறத அவங்க சொல்ல சொல்ல கேட்டு நாம கவனமா கேட்டுட்டு இருந்தாலே பாதி பிரச்சனை சும்மா குறைஞ்சு போகும். நிறைய பேர் அதுக்காக தான் வர்றாங்க. அவங்களுக்கே தெரியும் இந்த பிரச்சனைக்கு காவல் நிலையத்துல தீர்வு காண முடியாது, இருந்தாலும் தங்களுடைய குறைகளை யார்ட்டையாவது சொல்லி அந்த மனதில் இருக்கக்கூடிய சுமையை இறக்கி வைக்கிறது மாதிரி. அதே போலதான் மருத்துவத்துறையும் வரக்கூடிய நோயோடு வரக்கூடிய, இல்ல நோய் இருக்கிறதா நினைச்சிட்டு வரக்கூடிய அந்த மக்களிடம் அவருடைய பிரச்சனைகளை சொல்ல சொல்லி அவர்கள் முழுமையாக பிரச்சனையை சொல்லி முடிக்கும் போது அதற்கு பதிலாக மருத்துவர்கள் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம், சாதாரண பிரச்சனை தான், சின்ன பிரச்சனை தான், இதுக்கு ட்ரீட்மெண்ட் நல்லாவே இருக்கு, சின்ன ட்ரீட்மெண்ட் தான், சரியா போயிடும் அப்படிங்கிற வகையில ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும்போது அந்த பிரச்சனை பாதி பிரச்சனை முடிஞ்சு போகும். ஏன்னா நோய்ங்கிறது 50% உடல் ரீதி அப்படின்னா 50% மன ரீதியா இருக்கக்கூடியது. உடலுக்கும் மனசுக்கும் அவ்வளவு ஒரு கனெக்ஷன் இருக்குது. என்னுடைய சொந்தக்காரங்க ஒருத்தங்க இருக்கிறாங்க, யாராவது வந்து அவங்ககிட்ட எனக்கு தலைவலி அப்படின்னா அவங்களுக்கு தலைவலி வந்துடும், யாராவது ஃபீவர் அப்படின்னா அவங்களுக்கு ஃபீவர் வந்துடும், உண்மையிலே வந்துடும் ஃபீவர். என்ன அப்படின்னா மனதுக்கும் உடலுக்கும் அவ்வளவு தொடர்பை கொண்டது. ஒருத்தர் ஒரு பிரச்சனையை சொல்லும் போது அந்த பிரச்சனை நமக்கு இருக்குதுன்னு சொல்லி இமேஜின் பண்ணோம்னா உண்மையிலே அது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மாதிரி டாக்டர்ஸ்ட வரும்போது ஏதோ பிரச்சனைகளோட வரும்போது அந்த பிரச்சனைகளை பெரிதுபடுத்தக்கூடிய வகையில ஒரு சில டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. ஆனா அந்த பிரச்சனை போலீஸ்லயும் ஏமாறி இருக்கிறாங்க ஒரு சில.